Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய இலங்கையின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விசாரணை அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ள மனம்பேரியின் செயல். ஈஸ்டர் தாக்குதலில் முக்கிய ஆதாரங்களை அளித்த அதிகாரி சிக்கினார். 9 மாதங்களுக்குள் சுமார் 2000 வீதி விபத்துகள். கொழும்பு மருதானையில் விசேட போலீஸ் சோதனை நடவடிக்கை. 2026 2029 தேர்தல்கள் தொடர்பான மூலோபாய திட்டம் நவம்பரில் வெளியீடு. இலங்கையில் குவியும் சுற்றுலா பயணிகள். பொடிமெனிக்கே ரயிலில் மோதிய பெண் படுகாயம். யாழில் டெங்கு நுளம்பு பரவும் அபாயம், பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்பென விரிவான செய்திகள். தற்போது காவலில் உள்ள சம்பத் மனம்பேரி தனது 2 கையடக்க தொலைபேசிகளையும் அழித்துவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு விசாரணையில் இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. அதன்படி அழிக்கப்பட்ட சாதனங்களுடன் இணைக்கப்பட்ட எண்கள் குறித்து மேலும் பகுப்பாய்வு நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் மனம்பேரியை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மித்தனியாவில் ஐஸ் என்ற போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட வழக்கில் அவர் இரண்டாவது சந்தேக நபர் என்பது குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்பான விசாரணையை தடுக்க பல முக்கியமான ஆதாரங்களை மறைத்ததாக கண்டறியப்பட்ட ஒரு பாதுகாப்பு பிரிவு தலைவர் மீது விரிவான விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தாக்குதலில் ஆதாரங்களை மறைப்பது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்கள நீண்ட விசாரணையை நடத்தி வருகின்றது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு பிரிவு தலைவர் ஆதாரங்களை மறைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் சாட்சியங்களை மாற்றுவதில் அவருக்கு கீழுள்ள அதிகாரிகளுக்கு உதவியதாகவும் தெரியவந்துள்ளது. இதன்படி குறித்த விடயம் தொடர்பில் நீதிமன்றத்தில் முறைப்பாடளித்த பிறகு சம்பந்தப்பட்ட அதிகாரி விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வரவழைக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. ஏப்ரல் 21, 2019 அன்று நடந்த உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் 300க்கும் மேற்பட்டோரின் உயிரை பறித்தன. இந்த விவகாரம் தொடர்பான விசாரணைகள் பல பாதுகாப்பு பிரிவு திணைக்களங்கள் மூலம் நடத்தப்பட்டு வந்த நிலையில் பல்வேறு விசாரணைகள் தடுக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன.
நவம்பர் 2019 இந்த விவகாரத்தை விசாரித்த ஏராளமானோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து நாடு முழுவதும் உள்ள பிற காவல் நிலையங்களுக்கு நியமிக்கப்பட்டனர். அதன் பிறகு விசாரணைகளுக்கு பொறுப்பாக இருந்த சிரேஷ்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஷானி அபேசேகர கைது செய்யப்பட்டார். எவ்வாறாயினும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தற்போதைய பணிப்பாளராக ஷானி அபேசேகர மீண்டும் தொடர்புடைய விசாரணைகளுக்கு பொறுப்பேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடப்பாண்டின் கடந்த 9 மாத காலப்பகுதிக்குள் சுமார் 1916 வீதி விபத்துகள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த வீதி விபத்துகள் காரணமாக இதுவரையான காலப்பகுதிக்குள் 2037 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 3787 பேர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அண்மையில் எல்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற பேருந்து விபத்து போன்று பேருந்துகள் தொடர்பான வீதி விபத்துகளின் போதே கூடுதலான உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. பெரும்பாலான வீதி விபத்துகளுக்கு சாரதிகளின் அலட்சியம், அதிவேக பயணம் என்பன பிரதான காரணங்களாக அமைந்திருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. கொழும்பு மருதானையில் விசேட போலீஸ் சோதனை நடவடிக்கையொன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்ட குறித்த விசேட சோதனை நடவடிக்கையின் போது மருதானை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சகல பிரதேசங்களும் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளன. போதைப் பொருள் ஒழிப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்களை கைது செய்தல் மற்றும் ஏனைய குற்ற செயல்களை கட்டுப்படுத்தல் ஆகியவற்றை இலக்காக கொண்டு குறித்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது மருதானை போலீஸ் நிலையம் மாத்திரமன்றி வெளியில் இருந்தும் தெரிவிக்கப்பட்ட போலீசார் சோதனைகளை மேற்கொண்டுள்ளனர். குறித்த போலீஸ் விசேட சோதனைக்கு இராணுவத்தினரின் உதவியும் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. 2026 2029 தேர்தல்கள் தொடர்பான மூலோபாய திட்டம் நவம்பரில் வெளியிடப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஹட்டன் பிரதேசத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொண்டு தேர்தல்கள் செயலகத்தின் பணிப்பாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைக்கு மாகாண சபை தேர்தல் மற்றும் 2029ஆம் ஆண்டில் ஜனாதிபதி தேர்தல், உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் என்பன நடைபெறவுள்ளன. இந்த நிலையில் குறித்த தேர்தல்கள் தொடர்பான மூலோபாய திட்டம் ஒன்றை தேர்தல்கள் ஆணைக்குழு தயாரித்துள்ளது. குறித்த மூலோபாய திட்டம் எதிர்வரும் நவம்பர் மாதம் அளவில் வெளியிடப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். செப்டம்பர் மாதத்தில் இதுவரையான காலப்பகுதியில் மொத்தம் 1,26,379 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா பயணிகள் அபிவிருத்தி அதிகார சபை தரவுகள் தெரிவித்துள்ளன.
இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள தரவுகளின்படி இந்தியாவிலிருந்து மொத்தம் 37,179 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இது 29.4%. செப்டம்பர் மாதத்தில் ஐக்கிய ராச்சியத்திலிருந்து 8,937 பேரும், ஜேர்மனியிலிருந்து 7,799 பேரும், ஆஸ்திரேலியாவிலிருந்து 7,049 பேரும், சீன நாட்டிலிருந்து 7,226 பேரும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இந்நிலையில் செப்டம்பர் மாதத்திற்கான சமீபத்திய புள்ளி விவரங்கள் மூலம் அதனை வெளியிட்டதன் மூலமும் 2025ஆம் ஆண்டில் இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 16,92,902 அதிகரித்துள்ளது. அவர்களில் இந்தியாவிலிருந்து 3,62,774 பேர், இங்கிலாந்திலிருந்து 1,60,078 பேர் மற்றும் ரஷ்யாவிலிருந்து 12,01,452 பேர் என இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. புகையிரதத்தில் மோதுண்ட பெண்ணொருவர் பலத்த காயமடைந்து டிக்கோயா கிளங்கன் பிரதேச வைத்தியசாலையில் இன்று அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்தனர். ஹட்டன் ரயில் நிலையத்திற்கு அருகில் ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் உள்ள ரயில் கடவைக்கு அருகில் 1:30 மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. பொடிமெனிக்கே ரயில் இயக்கப்பட்டு மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்த போது குறித்த பெண் ரயிலில் பாய்ந்துள்ளதாகவும் விபத்தில் படுகாயமடைந்த பெண் நீண்ட நேரம் ரயில் பாதைக்கு அருகில் நின்று கொண்டிருந்ததாக அருகில் இருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் ஹட்டன் போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் டெங்கு நுளம்பு பரவும் வகையில் சுற்றுச்சூழலை பேணியவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தொண்டைமானாறு வல்வெட்டித்துறை நகர சபைக்குட்பட்ட பகுதியில் டெங்கு நோய் தொடர்பான சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது குறித்த பகுதியில் டெங்கு நுளம்பு பரவக்கூடிய வகையில் சுற்றுச்சூழலை பேணிய 10 காணி உரிமையாளர்களுக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த நிலையில் குறித்த 10 காணி உரிமையாளர்களும் தம் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவர்களுக்கு தலா 8,000 ரூபாய் வீதம் நீதிமன்றால் அபராதம் விதிக்கப்பட்டதுடன் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.